இங்க வா, இங்க வா தம்பி, வாங்க, இங்க வா, இங்க இங்க வா தம்பி, இங்க வா தம்பி, இங்க இங்க வா தம்பி, இங்க வா, இங்க வா தம்பி, இங்க வாங்கல, இங்க வாங்க. நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன்.
ஓம் சொல்லுங்க.
சரியா?
ஓம்.
உங்களோட பேர் என்ன?
மனோஜ்.
மனோஜ்.
ஓம்.
மனோஜ் அண்ணா, நீங்க வாழ்க்கையில பலவிதமான இந்த இது கேள்விப்பட்டிருப்பீங்க, பழமொழிகள்.
ஓம்.
இப்ப நான் உங்களுக்கு ஒரு பழமொழியை சொல்லுவேன், அதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லணும்.
ம். சொல்லுங்க.
பெண் புத்தி பின் புத்தி தான் கேள்விப்பட்டிருக்கீங்க, அப்படின்னா என்ன?
ஓம். கேள்விப்பட்டிருக்கேன், சரியான அர்த்தம் தெரியாது.
இல்ல நீங்க நீங்க நினைக்கிற மாதிரி சொல்லுங்களேன். கேள்விப்பட்ட அப்ப ஏன் கேட்கல நீங்க? இதுக்கு என்ன அர்த்தம்? யார்கிட்ட ஏன் கேட்கல?
பெண் புத்தி பெண் தெரியாது, உண்மையில தெரியாது.
ஓ, பெண் புத்தி பின் புத்தி தான் சொல்லுவாங்க தெரியுமா? ஓ, தெரிஞ்சதை சொல்லுங்க. உங்களுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி விளங்குது?
தெரியாது.
உங்களுக்கு என்னவா இருக்கும்?
பெண் புத்தினா அவங்க திடீர் ரெண்டு முடிவு எடுப்பாங்க.
திடீர்னு முடிவு எடுப்பாங்களா?
அதுக்கா?
அங்கதான் ஒரு பிழை ஒன்று இருக்குது. இது என்ன தெரியுமா? நாம தான் திடீர்னு முடிவெடுக்கிற ஆண்கள் டக்குன்னு முடிவெடுத்தா கோபம் வந்தாலும் டக்குன்னு போறது, என்ன செஞ்சாலும் டக்குன்னு போறது.
ஆஹா.
ஆனா பெண்கள் பின்னுக்கு வாரத்தை யோசிச்சு அவங்க முடிவெடுப்பாங்கன்றதான் பெண் புத்தி பின் புத்தி. அதாவது பின்னுக்குள்ளதை யோசிச்சு தான் முடிவெடுப்பாங்கன்றதான் அது. ஆனா இதை நாம எப்படி புரிஞ்சிருக்கோம்னு சொன்னா, பொம்பளை எல்லாத்தையும் செஞ்சு போட்டு பின்னுக்கு தான் இருந்துட்டு அழுகுறோம் யோசிக்கிறோம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். அப்படி இல்லை, பின்னுக்கு வாரத்தை யோசிச்சு தான் அவள் வேலை செய்வாள் அப்படின்றது அதனுடைய அர்த்தம். இந்த சரியான ஒரு கருத்து தெரியாம தான் நிறைய பேர் தடமாறி கொண்டிருக்கிறாங்க. நம்ம எங்களோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு.
Thank you.
சரி, welcome. Right, வாங்க, நீங்களும் வாங்க வாங்க வா. ஒரு ஒரு கேள்வி தெரிஞ்சா சொல்றேன், இல்லாட்டி சொல்லி தருவோம், அவ்வளவுதான். இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. சரி சரி, நான் சொல்லி தருவேன் தானே. ஹெல்மெட்டை கழட்டி போட்டு வாங்கல, கூட ஹெல்மெட்டை கழட்டி எடுங்க, கழட்டி எடுங்கண்ணா, கழட்டி எடுங்க, கழட்டி. என்ன ஓ இது தெரியாட்டி சொல்லி தரப்போறேன், அவ்வளவுதான். சரி, நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? உங்களோட பேரை சொல்லுங்க முதல்ல.
கிரிகரன்.
கிரிகரன்.
ம்.
ஆ, போங்கய்யா, கொஞ்சம் சவுண்டை கொஞ்சம் குறைச்சி எடுத்துட்டு கொஞ்சம் சவுண்டை குறைச்சி விடுங்களேன். என்ன கேள்வின்னு சொன்னா, இந்த ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு சொல்லுவாங்கண்ணே,
ம். ஆமாம், நான் அதை அந்த பழமொழி கேள்விப்படல.
அந்த புள்ளி கேள்விப்படலையா? சரி, அப்ப ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க, அது தெரியுமா?
ஆ ஆ.
ஆத்துல போட்டாலும் அளந்து போடணுமா? என்ன அப்படின்னா ஆத்துக்குள்ள சோத்த கொண்டு கொட்டுறதா?
அப்படி இல்லை.
அப்ப
சரி, நானும் அது அளவோட இரு இருந்து கொள்ளணும் எல்லாத்துலேயும்.
அதான் ஆத்துலன்னு சொல்ற என்னது இருக்கு இந்த இடத்துல? ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்லுவாங்க. சரி, அளந்து போடணும் விளங்குது, அளந்து தான் போடணும். ஆத்துல போடுறதை எங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க? ஆத்துண்டா ஆத்துல போடணும் என்ன?
அதை வந்து பழமொழிக்காக சொல்கிறாங்க, ஆற்றுல போட்டாலும் அளந்து விடணும் எதையும்.
ஆனா அர்த்தம் இல்லாம பழமொழி இருக்காது.
சரி, அப்போ சொல்லுங்க, தெரியாது.
சரி, இது ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்ன்றது கிடையாது, அப்படித்தான் புத்தகத்துல இருக்குது. ஆனா உண்மையிலேயே அகத்தில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதுதான். அகம் என்பது உடலுக்கு உள்ளுறுப்பை குறிக்கும், உள்ளே அகம்.
ம். ம்.
சரியா? ஆத்துல போட்டாலும் உள்ள போடும்போது நம்ம உண்ணக்கூடிய உணவை அளவோட போடணும்னு சொன்னா அளவா சாப்பிடணும், கூட சாப்பிட்டா அது நஞ்சாகும். விளங்கிச்சா? அதுதான் ஆத்துல போட்டாலும் அளந்து போடணும்னு சொல்றது.
சரி, சந்தோஷம்.
இப்ப சந்தோஷமா? அவ்வளவுதான். இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க பாரு, நான் சும்மா கேள்விதாங்க, இப்ப நீ பதில் சொல்றதுதான். சரியா?
ஆ.
சரியா? ரைட். என்ன என்ன சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
பஞ்சு மிட்டாய்.
ஆ, எங்க பஞ்சு இல்லையா, அது கள்ள முட்டாய்.
பஞ்சு மிட்டாய்.
சரி, உங்களோட பேர் என்ன?
பியூல்.
என்னது?
பிபுல்.
பிபுல். எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் பத்து.
பத்தாம் ஆண்டு படிக்கிறீங்க. ஆ சரி. நீங்க ஒரு சின்ன கேள்வி, நான் ஒரு சின்ன கேள்வி கேட்ப நீங்க அதுக்கு பதில் சொல்லணும், சரியா? முதலாம் உலக போர் எத்தனையாம் ஆண்டு தொடங்கியது?
நாம்லி.
ஏ விளங்கல, ஞாபகம் இல்லையா?
நாம்லி.
ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு. எத்தனாம் ஆண்டு?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு.
பதினாலாம் ஆண்டு. அவ்வளவுதான், சிம்பிள் கேள்வி. இந்தாங்க உங்களுக்கு ஒரு பரிசு. ம் ம் அண்ணா வணக்கம். ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா?
ஆமாண்ணா.
சரி, உங்களோட பேர் என்ன?
அந்தோணி பிள்ளை ஜூலியஸ்.
ஆ அந்த நிமிடம் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம பலவிதமான இந்த பழமொழிகள் கேட்கிறோம் தானே. இப்போ நான் உங்களுக்கு ஒரு பழமொழி சொல்றேன், அதை கேட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்க, சரியா? போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலையா, வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலையாம்னு சொல்லுவாங்க. கேள்விப்படலையா?
கேள்விப்பட்டு
கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன அர்த்தம் அப்படின்னா
கேள்விப்பட்டீங்கன்னு அர்த்தம்.
உங்களுக்கு?
எனக்கும் தெரியாது.
கேள்விப்பட்டிருக்கீங்களா?
கேள்விப்பட்டேன்.
அப்ப இதுவரை கேள்விப்படலையா?
கேள்விப்படல.
கேள்விப்படலையா? நீங்க கேள்விப்படலையா?
கேள்விப்பட்டீங்க.
கேள்விப்பட்டிருக்கீங்க. போக்கத்தவனுக்கு போலீஸ் வேணும்னு சொன்னா இந்த போக்கற்றவன் இருக்கான் தானே, அதாவது நம்மளுக்கு வாழ்க்கையில என்னென்று செய்யணும்னு தெரியாதவன் இருக்கான் தானே, அவனுக்காகத்தான் போலீஸ் வேலைன்னு ஒன்று இருக்குதாம். அதாவது அவனுக்காக இல்ல, அவனை திருத்துறதுக்காகத்தான் போலீஸ் வேலை. விளங்கிட்டா? போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை. அப்ப வாக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலைன்னு சொன்னா ஒரு சொல்ல அறியாதவன், வாக்கு அற்றவன், அதாவது சொல்ல தெரியாதவன், கதைக்க தெரியாதவன், ஒழுங்கான கல்வி அறியாதவனுக்கு வாத்தியார் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றதுதான் இதனுடைய அர்த்தம். சரியா? ரைட். நம்ம நிகழ்ச்சியில பங்கு பத்தினதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு. சரியா? ரைட், நன்றி. வணக்கம். நான் ஏடி வெல்சேல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். தெரியாத விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக வேண்டி பல நிகழ்ச்சிகள் சேரும். உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். வாழ்க்கையில நாங்க பலவிதமான பழமொழிகள் கேட்டு கேள்விப்பட்டிருப்போம். ஆமை புகுந்த வீடு விளங்காதம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க தானே, கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அப்படின்னா என்ன?
அப்படின்னு
அப்படின்னா அதுக்கு அர்த்தம் அதில் அவன் விலங்கா அப்படின்னு இல்லை.
ஓ
அந்த கடலுக்கு போனவங்க அது சரியா, அதாவது வெளிச்சம் இல்லாட்டி சொன்னால் கடலுக்கு போன திரும்ப வரமாட்டாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை சொன்னா, அப்படி பூந்து சொன்னா போனவங்க சரியா வந்து சே வீட்டுக்கு சேர மாட்டாங்க.
ஆ அப்படி ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க. அப்படியா? உங்களோட பேர் என்னண்ணா? நீங்க என்ன செய்றீங்க?
நான் வந்து வெளிநாட்டு லீவில் வந்தது ஜேசுராஜ்.
ஆ உங்களோட பேர் என்ன? ஜெயசுராஜ். ரைட். அண்ணா, இதுல பிரச்சனைன்னு சொன்னா ஆமை புகுந்த வீடு விளங்காதுன்னு சொன்னா இதுல ஐந்து ஆமைகள் வரும். ஒன்று என்ன தெரியுமா?
ம் ம் எல்லாமே தக்காதங்க
கல்லாமை. கல்லாமைன்னா என்னது? கற்காத தன்மை. சரியா? அதே மாதிரி இல்லாமை. இல்லாமைன்னா என்ன? நம்மகிட்ட எதுவுமே இல்லாம இருக்கிறது, ஏழ்மைத்தனம். சரிதானே? முயலாமை. முயலாமைன்னு சொன்னா முயற்சி செய்யாமல் இருக்கிறது.
முயற்சி இருக்கிறது. ஆமாம், அறி
அதே மாதிரி அறியாமை. அறியாமைன்னு சொன்னா ஒரு விடயத்தை நம்ம நம்மளோட வாழ்க்கையில வரும்போது அதை அறிந்து கொள்ள தெரியாதவர்கள் அறியாமை.
அறியாம
அதே மாதிரி பொறாமை. பொறாமைன்னு சொன்னா மற்றவன் வாழ்பவனை பார்த்து நாங்க இழிவாக நினைக்கிறது, நம்மள அவனை விட நாம போயிடணும், அவன் எப்படி போனாலும் பரவாயில்ல நினைக்கிற இந்த ஆமைகள் இரு வீட்டுல புகுந்தால் அந்த வீடு விளங்காதுன்றதுதான் இதனுடைய சரியான அர்த்தம்.
தெளிவாக நினைக்கிறது. ஆமாம், இல்லாங்க. சரி, சரியான சரியான
சந்தோஷமா?
ரைட், நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பத்தினதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு.
Thank you.
Welcome. சரி பாருண்ணா, நம்ம நிகழ்ச்சி இருக்கு யூடியூப்ல இந்த இருக்கு, இப்படி அடிச்சு பாத்தீங்கன்னா சரி, ஏடிவிஎல் அடிச்சு பாருங்க. சரியாண்ணா? பாருண்ணா, நன்றி. நான் ஏடிவிஎல் செல்ஸ் யூடியூப் சேனல்ல இருந்து வரேன். இல்லைங்களே, ஒரு நிமிஷம், ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். சரியா? என்ன ஆனா நீங்க சொல்லுங்கண்ணா. இங்க வாங்கல, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்பேன், சரியா? தெரிஞ்சா நீங்க சொல்லுவீங்களாம், தெரியாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். அந்த பைக்குள்ள போகுது. சரியா? அவ்வளவுதான். நில்லுங்களேன் நில்லுங்களேன் நில்லுங்களேன், அப்படி நில்லுங்களேன். சரியா? ஒரு கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரியா? சரி, நீங்க சொல்லுங்க. விருந்துக்கு மூணு நாள் மருந்துக்கு மூணு நாள்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்.
சரி, அப்படின்னா என்ன தெரியாது. சரி, உங்களோட பேர் என்னண்ணா? சொல்லுங்களேன் சொல்லுங்க பேர்.
சந்திர சந்திரகுமார்.
சந்திரகுமார். சந்திரகுமார்னா என்னன்னு சொன்னால், ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகள்ல நம்ம வேண்டிய சாப்பாடை நாங்க என்ன செய்யலாம், சாப்பிடலாம்.
ஆ. சாப்பிட.
அப்ப செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நாங்க மருந்து மருத்துவ குணங்கள் கூடிய சாப்பாடு தான் நாங்க சாப்பிடணும்.
வெள்ளிக்கிழமை.
விளங்கிட்டா?
ஆமாம்.
அதாவது நாங்க கீரை வகைகள் அதுகளை தான் நாங்க சாப்பிடணும். அதனால தான் நான் வெள்ளிக்கிழமை என்ன செய்யறேன், மச்சம் சாப்பிடாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
மரக்கறிகள். ஆ.
நான் வெள்ளிக்கிழமை மட்டும் தான் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா வெள்ளிக்கிழமை மட்டும் இல்ல, செவ்வாய்க்கிழமை அப்படி இருக்கணும், நாங்க வியாழக்கிழமை அப்படி இருக்கணும். வியாழன், வெள்ளி, செவ்வாய் இந்த மூன்று நாளும் என்ன செய்யணும், மரக்கறிகளை தான் நாங்க என்ன செய்யணும், சாப்பிடணும். அதுக்கு தான் அந்த அந்த மாதிரி சொல்றது. மருந்துக்கு மூணு நாள், விருந்துக்கு மூணு நாள்னு சொன்னா நாங்க வேண்டிய விருப்பமான விருப்பமான உணவு அதான் விருந்து.
உணவு. ஆ.
சரிதானே? மருந்துன்னு சொன்னால் குறிப்பிட்டதை சொல்றதுதான் மருந்து.
அது ஒரு குறிப்பிட்ட இது.
அப்ப விருந்துக்கு மூணு நாள் மருந்துக்கு மூணு நாள்ன்றது தான்.
எல்லாம்.
சந்தோஷமா? இப்ப இப்ப சந்தோஷமா? சரி, அவ்வளவுதான்.
மரம்.
நாங்க நம்மளோட நிகழ்ச்சியில நீங்க பங்கு பத்துறதுக்காக வேண்டி என்னுடைய ஒரு சின்ன பரிசு பாடசாலை மாணவர் இருந்தா கொடுங்க. சரியா? நன்றி. யாருன்னா? Okay okay.